January 2024 ரிஷபம் ராசி பலன். அடுத்த மாதத்தின் ரிஷபம் ராசி பலன் என்னவென்று பார்ப்போம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். ஒரு புறம் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் உத்தியோகத்தில் உங்கள் நிலைமை நன்றாக இருக்கும். மறுபுறம் நீங்கள் ஆரோக்கியத்தில் சில சரிவை சந்திக்க வேண்டியதிருக்கும். வருமானம் அதிகரிக்கும். ஆனால் சில இடங்களில் பண இழப்பு மற்றும் சேதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சனி பகவான் 10ஆம் வீட்டில் தனது சொந்த ராசியில் இருப்பதால் கடினமாக உழைக்க செய்வார். நீங்கள் கடினமாக உழைத்து பணியில் உங்களை நிரூபிக்க முயற்சிப்பீர்கள். உங்கள் கடின உழைப்பின் காரணமாக உங்களுக்காக அடிக்கடி ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்க முடியாது. இதன் காரணமாக நீங்கள் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் பணியிடத்தில், குறிப்பாக வேலையில் உங்கள் நிலை வலுவாக இருக்கும். கேது பகவான் 5ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உங்கள் மனம் மீண்டும் மீண்டும் படிப்பை விட்டு விலகும். இதன் காரணமாக உங்கள் பாடங்களை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. இது கல்வியில் சில இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடும். 4வது வீட்டில் சனியின் அம்சம் தாயின் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. எனவே அவரது உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் குறித்து எச்சரித்து அவளை கவனித்துக் கொள்வது உங்கள் பொறுப்பாகும். தந்தையின் உடல்நிலை நன்றாக இருக்கும். வேலையில் நல்ல வெற்றி கிடைக்கும். சகோதர சகோதரிகளின் சகவாசம் உங்களுக்கு அவ்வப்போது கிடைக்கும். ஆனால் அவர்களுடன் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் வரலாம். உங்கள் அன்பிற்குரியவர்களின் ஒவ்வொரு தேவையும் நீங்கள் நிறைவேற்ற விரும்பவில்லை என்றால் நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டாலும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நன்றாக பேசுங்கள். அவர் மனதில் உங்களை பற்றி எந்த சந்தேகமும் எழ வேண்டாம். இந்த மாதம் திருமணமானவர்களுக்கு ஆரம்பத்தில் சாதகமாக இருக்கும். ஏனெனில் புதன் மற்றும் சுக்கிரன் இருவரும் 7வது வீட்டில் வைக்கப்படுவதால் உங்கள் திருமண வாழ்க்கையில் அன்பு மற்றும் காதல் வாய்ப்புகள் உண்டாகும். ராகு பகவான் 11ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட வருமானம் அதிகரித்து நல்ல சுதந்திரம் கிடைக்கும். குரு பகவான் ஏற்கனவே உங்கள் 12வது வீட்டில் பெயர்ச்சித்து வருகிறார் மற்றும் சனி பகவானும் பார்க்கிறார். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். முதுகு வலி பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். இந்த பதிவை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். வாழ்க வளமுடன்.